ஆனால் உண்மையாலுமே நான் Pulmettu பாதையில் ஈஸியாக நான் கீழே இறங்கி சாமி பார்த்துட்டேன். ஆனால் நிறைய பேர் பாருங்கள், அதாங்க அந்த சபரிமலையில் இருக்கிற சன்னிதானத்தோட அந்த கீழே அந்த செட்டு. ஸோ அதிலிருந்து அப்படியே இங்கே மேலே, இந்த மேலே உங்களுக்கு செட்டு தெரியுதா? இந்த வழியாக அப்படியே வந்து கீழே இப்படி இறங்கி இப்படி பார்ப்பாங்க. இப்போ அவங்களாம் 1 மணி நேரம் இல்லைங்க, 12 மணி நேரம், 14 மணி நேரம், 15 மணி நேரம், ஒரு சிலர் 1.5 நாள்லாம் வெயிட் பண்ணி சாமி பார்த்துருக்காங்க இந்த 3 நாளில். ஸோ சபரிமலையோட ஐயப்பன் வந்து பார்த்தீங்கன்னா, டே கிருஷ்ணா நீ இந்த பக்கம் வந்துடாத, நீ Pulmettu பாதை வழியாக வா, நீ ஸ்ட்ரெயிட்டாக 18ஆம் படி வழியாக வந்து சாமி தரிசனம் பண்ணிடு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. இதுலேயும் கூட்டமே இல்லை. நான் வந்த உடனே ஸ்ட்ரெயிட்டாக கீழே இறங்கிட்டேன். ஸ்ட்ரெயிட்டாக 18ஆம் படி கிட்டாலே போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் சாமியை பார்த்துருவேன். ஸோ இது எல்லாமே என்னுடைய பிளெஸ்ஸிங் சொல்கிறத விட நீங்கள் எனக்கு விஷ் பண்ணது அந்த ஐயப்பனோட அருள் இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ ஈஸியாக எனக்கு அது கிடச்சிச்சு. அது எனக்கு இப்போ அமைஞ்சும் இருக்குது. ஏன்னா இந்த இயற்கை அழகை பார்த்துக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சன்னிதானத்தை பார்த்து இறங்குற சுகம் இருக்கே, அது வார்த்தையால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். முக்கியமாக இந்த இடத்துல எக்கச்சக்கமான காட்டு விலங்குகள் இருக்குது. புலியாக இருக்கட்டும், அல்லது யானைகளாக இருக்கட்டும், அல்லது எருமை கூட்டங்களாக இருக்கட்டும், கரடியாக இருக்கட்டும், நரி கூட்டமாக இருக்கட்டும், அனைத்து விதமான உயிரினங்களும் இருக்குது. ஆனால் இது எல்லாமே அங்கே ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய கண்ட்ரோல் இருக்குது. அதனால தான் நம்மளை எதுவுமே பண்ணுறதில்ல. இது நாள் வரைக்கும் சபரிமலையில் ஒரு உயிரினங்கள் கூட, வாயில்லாத ஒரு மிருகங்கள் கூட ஒரு மனிதனை கடித்ததா சரித்திரமே கிடையாது. இது எல்லாமே அவருடைய சக்தினால் மட்டும்தான் நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோம். இப்போ கூட பாருங்கள், நான் தனியாக தான் இருக்கேன். நீங்களே சுற்றியும் பாருங்கள், எனக்கு சுற்றியும் யாருமே இல்லை. என் கூட வந்தவங்க எல்லாமே கீழே இறங்கி போயிட்டாங்க. ஸோ இப்போ கூட நான் தனியாக தான் இருக்கேன். ஸோ நம்ம ஒரு 1 ஹவராக இருக்கட்டும், ஒரு 2 ஹவராக நீங்கள் இதே இடத்துல நீங்கள் உக்காந்தா கூட உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அவர் மேலே நீங்கள் பாரத்தை போட்டு நீங்கள் தாராளமாக இந்த Pulmettu பாதை வழியாக நீங்கள் வந்து அவரை சாமி தரிசனம் பண்ணலாம்.